ஸ்ரீ குருவே நம, ஸ்ரீ குருவே நம, ஸ்ரீ குருவே நம. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஸ்ரீ குரு ஞானதீபன்ற இந்த சேனலில் அழுகணி சித்தர் பாடலுடைய விளக்கத்தை பார்த்துட்டு வரோம். அழுகணி சித்தர் பாடலில் முப்பத்தி ரெண்டு பாடல்கள் இருக்குது. முப்பத்தி ரெண்டு பாடல்களில் நான்கு எபிசோடில் எட்டு பாடல் பார்த்துருக்குறோம். இது ஐந்தாவது எபிசோடில் ஒன்பதாவது பாட்டும் பத்தாவது பாட்டும் பார்த்துருக்குறோம். இந்த கடந்த பதிவில் அவர் வந்து என்ன சொல்கிறாரு, அந்த எட்டாவது பாடலை ரொம்ப அழகாக முடித்தார். அதாவது ஆசையை ஒழிப்பதற்கான எண்ணம் எனக்கு வந்தது, ஆனால் அதுக்கான வழி எனக்கு தெரியல. ஏன்னா வந்து குருதேவர் அழகாக சொல்வார், ஆசை என்பது பற்றுக்கு காரணமாக இருக்குது, பேராசை என்பது துன்பத்துக்கு காரணமாக இருக்குது. மனிதனுக்கு இந்த ஆசையும் பேராசையும் எப்போ ஒடுங்கி போதோ மனிதனோட நிம்மதி என்ற ஆரம்ப கதவு அப்போ தான் திறக்குது, முதல் கதவே அப்போ தான் திறக்குது. அப்போ இது ரொம்ப அவசியமான விஷயன்றதால அந்த எண்ணம் எனக்கு வந்துடுது. இது இதெல்லாம் இந்த எண்ணம் நம்ம மனிதர்களுக்கு யாருக்கும் வரப்போறதில்லை. அதனால அவர் என்ன பண்றாரு, அந்த கேள்வியை நமக்குள்ளே எழுப்புறார். நமக்குள்ளே எழுப்புறதுக்காக அவர் என்ன சொல்றாரு, ஆசையை ஒழிப்பதற்கான எண்ணம் எனக்கு வந்துடுது, ஆனா அதுக்கான வழி எனக்கு தெரியல. காம வினை தொலைக்க கருத்து எனக்கு வந்ததடி, பாம வினை தொலைக்க பாதை ஒன்று கிட்டுதில்லை, பாவ வினை தொலைக்க பாதை ஒன்று கிட்டும் என்றால் காம மலர் மூன்றும் என் கண்ணம்மா கண்ணெதிரே வேகாது. இந்த கேள்வியை நமக்குள்ளே எழுப்புறார். அந்த எண்ணம் அவருக்கு வந்து வராமையா அவர் இவ்வளோ விஷயங்கள் எழுந்தார். சொல்றாரு அவர், காம வினை தொலைக்க கருத்து எனக்கு, அந்த ஆசையை ஒழிப்பதற்கான எண்ணம் எனக்கு வந்துடுச்சு, அதற்கான வழி எனக்கு தெரியல. அதற்கான வழி எனக்கு தெரிஞ்சதுன்னா காம மலர் மூன்றும் என் கண்ணம்மா கண்ணெதிரே வேகாதோ. காமம்னா ஆசை, மூன்று மலர்கள், மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, இந்த மூன்று ஆசைகளையும் ஒழித்து ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ்வதற்கான வழி எனக்கு கிடைக்காதா அப்படின்ற சிந்தனையை நமக்குள்ள கொண்டு வர்றார். இப்போ அது அந்த அந்த விஷயங்களை நாம் சொல்லிட்ட பிறகுதான் அதற்கான வழி என்ன இருக்கும், என்ன என்ன சொல்ல வரார் அடுத்த பாடல் என்ற அந்த கேள்வி நமக்குள்ள எழுப்புறார். அதுக்கான வழியை அடுத்த பாடல் அழகா அவரே சொல்றார். காட்டானை மேலேறி கடைத்தெருவே போகையிலே, காட்டானை மேலேறி கடைத்தெருவே போகையிலே, நாட்டார்கள் நம்மை பார்த்து நகைப்புரிய பார்ப்பதென்ன, நாட்டார்கள் நம்மை பார்த்து நகைப்புரிய பார்த்தாலும் காட்டானை மேலேறி என் கண்ணம்மா கண் குளிர காண்பேனோ. என்னப்பா இவரு ஆசையை ஒழிப்பதற்கான வழியை சொல்றேன்னு சொல்லிட்டு காட்டு யானை மேலே ஏறி நான் சவாரி பண்ண, நான் சவாரி பண்ணும்போது ஊரார்கள்லாம் என்னை பார்த்து சிரித்தார்கள், ஊரார்கள் என்னை பார்த்து நகைத்தாலும் காட்டானை மேலேறி கண்குளிர நான் சவாரி பண்ணன்றாரு. ஆசையை ஒழிப்பதற்கான வழியை சொல்லுவாருன்னு பார்த்தா இவர் ஏதோ சவாரி பண்ண, அது கூட காட்டு யானை மேலே ஏறி சவாரி பண்ணன்றாரு. இது எங்க, இது வந்து ஒரு ஒரு யானை மேலே சவாரி பண்ணலாம், பழகிய யானையாக இருந்தால் சவாரி பண்ணலாம், அது கூட பாகனோட துணையோட சவாரி பண்ண முடியும். காட்டு யானை மேலே ஏறி யாராவது சவாரி பண்ண முடியுமா? முதல் கேள்வி. அப்போ அது எவ்வளோ கடினமான ஒரு காரியம். அதே மாதிரி இந்த காட்டு யானையை இவர் எதுக்கு டிஃபைன் பண்றார், எதுக்காக இவர் அந்த காட்டு யானை என்ற விஷயத்தை அங்கே சொல்ல வர்றாருன்னா, காட்டு யானை மேலே ஏறி சவாரி பண்றது எவ்வளோ கடினமான காரியமோ அதே மாதிரி மனிதன் தன் வாழ்நாளில் யோக நெறிகளை பழகுவதுக்கு அவ்வளோ கடினமான காரியம்.
ஔவையார் பாடல்ல சொல்லுவாங்க, அரிது அரிதான காரியம், மனிதனா பிறப்பதே ரொம்ப அரிது. அதுக்கு அதுக்கப்புறம் சொல்லினே வருவாங்க, அரிது அரிது மானுடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது, பேடு நீங்கி பிறத்தல் ஆலையும் ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது, ஞானமும் கல்வியும் நயத்தலாயும் தானமும் தவமும் தான் செயல் அரிது அப்படி சொல்லினே வருவாங்க. வாஸ்தவமான ஒரு விஷயம்தான். ஏன்னா மனிதனா பிறப்பது என்பது ரொம்ப அரிதான ஒரு விஷயம்தான். எண்பத்தி நாலு லட்சம் கோடி ஜீவராசிகள்ல சிந்திக்கக்கூடிய ஒரு ஆறு அறிவு படைத்த மனிதனா பிறப்பது ரொம்ப அரிதுதான். ஆனா அதை விட அரிது ஒரு மனிதனுக்கு ஒரு ஒரு குரு கிடைப்பது. வாழ்க்கையில ஒரு குரு கிடைப்பது ரொம்ப அரிது. அதை விட அரிது அந்த குருவிடமிருந்து அற்புதமான தெய்வீகமான அந்த யோக நெறிகளை நாம் கற்பது மிக மிக அரிது. அதை விட அரிது அந்த கற்றுக்கொண்டு வந்த யோக நெறிகளை தினந்தோறும் பழகுவது அதை விட அரிது. அதை விட அரிது பழகிய யோக நெறிகளை கைவசப்படுத்துவது அதை விட அரிது. அதை விட அரிது மனதை ஒடுக்குவது. எதுக்கு இதெல்லாம் பழகின்னு வரோம்? கடைசியா மனசை ஒடுக்க போறோம். மனதின் என்ன பெருக்கங்களை அடக்குவதே யோகன்றார் பதஞ்சலி. மனமது செம்மையானால் மந்திரங்கள் தேவையில்லை. யோகத்தினுடைய அந்த முடிவு, அந்த முடிவோடைய பாடம் என்னன்னா மனதை ஒடுக்குவது தான். இது இது அது எவ்வளோ எவ்வளோ அரிதான விஷயம், எவ்வளோ கடினமான விஷயம். யோக நெறிகளை பழகுவதும் அதை கற்றுக்கொண்டு வருவதும் பழகுவதும் கைவசப்படுத்துவதும் எவ்வளோ கடினமான ஒரு காரியமோ அதுதான் அங்கே டிஃபைன் பண்றார். காட்டு யானை மேலேறி கடைத்தெருவே போகையிலே நாட்டார்கள் என்னை பார்த்து நகைப்புரிய பார்ப்பதென்றார். இது என்ன இந்த நாட்டார்கள்? நாட்டார்கள் யார் பார்த்து நகைத்தார்கள்? இந்த நாட்டார்கள்லாம் வெளியே இல்லை, நம்ம வெளியே இருந்து யாரோ நம்மளை பார்த்து நகைக்கல, எல்லாம் நமக்குள்ளே இருக்கிறாங்க. நம்மளுடைய எண்ணங்களை தான் சொல்றார். மனிதனிடம் இருக்கக்கூடிய ஆணவம், கண்மம், மாயை, அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னா சொல், நம்ம கூட இருக்கக்கூடிய ஐந்து புலன்கள், மெய், வாய், கண், மூக்கு, செவி, இது எல்லாமே நம்மை பார்த்து நகைக்கும். நம்மளுடைய பதிவுகள், தீய வினை பதிவுகள், அற்புதமான இந்த யோக நெறிகளை நாம பழக விடாம ஆயிரம் தடைகளை கொண்டு வரும். அதை தான் காட்டானை மேலேறி கடைத்தெருவே போகையிலே நாட்டார்கள் என்னை பார்த்து நகைப்பதென்ன? நமக்குள்ளே இருக்கக்கூடிய நாட்டார்கள், நமக்கூட இருக்கக்கூடிய விலங்கின குணங்கள். திருமூலர் அப்படியே அதை சொல்லினே வருவார். திகைக்கின்ற சிந்தைக்குள் சிங்கங்கள் மூன்று, நகைக்கின்ற நெஞ்சுக்குள் நரிக்குட்டி நான்கு, வகைக்கின்ற நெஞ்சுக்குள் ஆனைக்கன்று ஐந்து, பகைக்கின்ற நெஞ்சுக்குள் பால் இரண்டாமே. இவ்வளோ எவ்வளோ எல்லா விலங்குகளும் மனிதனுக்குள்ளே இருக்குது. மூன்று சிங்கம் இருக்குது, நான்கு நரிக்குட்டி இருக்குது, ஐந்து யானை இருக்குது. என்ன இந்த மூன்று சிங்கங்கள் என்ன? திகைக்கின்ற சிந்தைக்குள் சிங்கங்கள் மூன்று, ஆணவம், கண்மம், மாயை என்ற மூன்று சிங்கங்கள். நகைக்கின்ற நெஞ்சுக்குள் நரிக்குட்டி நான்கு, நான்கு நரிக்குட்டிகள், அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாசுல் என்ற நான்கு நரிக்குட்டிகள்.
நகைக்கின்ற நெஞ்சுக்குள் நரிக்குட்டி நான்கு, வகைக்கின்ற நெஞ்சுக்குள் ஆணைக்கன்று ஐந்து, ஐந்து ஆணைகள் மெய் வாய் கண் மூக்கு செவி, இது எல்லாம் என்ன பண்ணுது? பகைக்கின்ற நெஞ்சுக்குள் பால் இரண்டாமை. மனிதனுடைய எண்ணங்களை உள்புறமாகவும் வெளிப்புறமாகவும் ஓட விட்டு அவனை அலைய விட்டுன்னு இருக்குது. இப்படி வெளிப்புறமா ஓடுற மனதை உள்புறமா கொஞ்சம் திருப்பி ஒரு அமைதிக்குள்ள போனோம் அப்படின்னா அதுக்கு ஒரே வழி யோக நெறிகள் தான். அதை தான் சொல்றார், காட்டானை மேலேறி கடை தெருவே போகையிலே நாட்டார்கள் நம்மை பார்த்து நகைப்புரிய பார்ப்பதென்ன. நமக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா நாட்டார்களும் நம்மை பார்த்து நகைப்புரிய பார்ப்பார்கள். நமக்கு தடைகள் வரும். இந்த தடைகள் எல்லாம் நம்மளுடைய எண்ணங்கள் தான். சொல்லுவாங்க சாதாரணமாக சொல்லும்போது, இவனால் தான் நான் கெட்டு போனேன், எங்கேயோ நான் ஒழுங்கா இருந்திருப்பேன், இந்த லெட் போய் இங்கே விட்டுட்டான், அதெல்லாம் சும்மா கதை. யாரும் யாரையும் கெடுக்க முடியாது. நம்மளுடைய எண்ணங்கள், நம்மளுடைய சிந்தைகள் தன்னை தன்னாலே உயர்த்தி கொள்க. மகரிஷி கீதையில சொல்லுவார், ஒரு மனிதன் உயர்த்தி கொள்வதும் தாழ்த்தி கொள்வதும் அவனுடைய எண்ணங்கள் தான். யாரும் யாரையும் உயர்த்தவும் முடியாது, தாழ்த்தவும் முடியாது. தன்னை தன்னாலே உயர்த்தி கொள்க, தன்னைத்தான் இழிவடைய செய்ய முடியாது. ஏனென்றால் தானே தனக்கு நண்பன், தானே தனக்கு பகை. அப்போ இது எல்லாம் நமக்குள்ளே எமக்குள்ளே எல்லாம் நாட்டார்கள். திருமூலர் சொல்ற மாதிரி இது நரிக்குட்டியாகவும் சிங்கமாகவும் யானையாகவும் நமக்குள்ளே இருந்து எல்லாம் பண்ணின்னு இருக்கும் பொழுது நம்ம யாரை போய் வெளியே குறை சொல்றது? அப்போ இது எல்லாம் சீர்படுத்த வேண்டியது நமக்குள்ளே இருக்குது. நமக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நாம் ஒழுங்குபடுத்தி அதை ஒரு அமைதிக்கு கொண்டு வந்து ஒரு சீர்திருத்தம் பண்ணணும்னா அதுக்கு ஒரே வழி யோக நெறிகள் தான். அப்போ இதை தான் அவர் வந்து கடினமான ஒரு காரியம் சொல்றார். மனிதன் தன் வாழ்நாளில் என்ன வேணாலும் பண்ணிடலாம். அதாவது தீய விஷயங்களை ஒரு மனிதன் செய்வதற்கு அதுக்கான சாத்தியக்கூறுகள் நல்லா அமையும். ஆனா ஒரு நல்ல விஷயத்தை செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் கம்மி. அதை செய்யக்கூடிய ஆட்கள் வருவது ரொம்ப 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 கம்மி. அப்போ அந்த மாதிரியான ஒரு நல்ல விஷயம்தான் ஒரு மனிதனை உயர்த்தக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வீகமான கலை தான் இந்த யோக நெறி. அப்ப இந்த யோக நெறிகளை பழகுவது எவ்வளவு கடினம்னா, காட்டு யானை மேலேறி கடை தெருவே போகையிலே நாட்டார்கள் என்னை பார்த்து நகைப்புரிய பார்ப்பதென்ன. சரி, அப்படியே இந்த நாட்டார்கள் நகை நகைப்புரிய என்னை பார்த்தாலும் எவ்வளோ நமக்குள்ள இருக்கிற அந்த தீய எண்ணங்கள், தீய வினைப்பயன்கள், எவ்வளோ ஆயிரம் தடைகள் எனக்குள்ள வந்தாலும் அந்த தடைகளெல்லாம் ஒதுக்கிவிட்டு வைராக்கியமாக நான் என்ன பண்றேன், அவர் என்ன சொல்றாரு பார், நாட்டார்கள் என்னை பார்த்து நகைப்புரிய பார்த்தாலும் காட்டானை மேலேறி என் கண்ணம்மா, ஆயிரம் தடைகள் வந்தாலும் இந்த யோக நெறிகளை தினந்தோறும் விடாமல் நான் பழகின்னு வந்தேன். அதனால கண்குளிர காண்பேனோ. இந்த வாழ்க்கை எவ்வளோ சீரமைது. மனிதனுடைய உடம்பு, உயிர், மனம், ஆன்மா, இது நான்கையும் மேம்படுத்தக்கூடிய தெய்வீகமான கலைதான் யோக நெறி. அதனாலதான் அதை வந்து நாட்டார்கள் என்னை பார்த்து நகைத்தாலும் எனக்குள்ளே இருக்கக்கூடிய நாட்டார்கள், நீ எப்படி இந்த யோக நெறிகளை பழகி முன்னேற பார்ப்போம். ஆயிரம் தடைகள் உட்கார்ந்து காலையில அந்த ஆசன பயிற்சிகளை பழகும் பொழுது நமக்குள்ளே இருக்கக்கூடிய நாட்டார்கள் அந்த தீய வினைப்பயன்கள் வேற ஒரு சிந்தனையை கொண்டு வந்து நம்மளை அதை பழக விடாம பண்ணும். இதெல்லாம் பண்ணுதுன்னு நாம் தெரிந்து கொண்டு நமக்குள்ளே இருக்கக்கூடிய நாட்டார்கள் நம்மை நகைத்தாலும் காட்டானை மேலேறி என் கண்ணம்மா அற்புதமான யோக நெறிகளை தினந்தோறும் பழகி கண்குளிர காண்பேனும். எவ்வளவு அழகா முடிகிறார் பாருங்க. அப்போ இது என்ன, மனிதனுடைய ஆசையை ஒழிப்பதற்கான வழி ஒண்ணு உண்டுன்னா அது யோக நெறிகள் தான்.
அப்ப யோக நெறிகள் என்பது மனிதனுடைய உடம்பு, உயிர், மனம், ஆன்மா, இது நான்கையும் மேம்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கலை. இது அப்படியே அடுத்த பாடல்ல அவர் சொல்றார், சாய சரக்கெடுத்து ஜாதிலிங்கம் தான் சேர்த்து மாய பொடியினிலே வாளுழுக்க நெய்யூட்டி. என்ன ஆகுது இந்த யோக நெறிகளை பழகிறதால? அது யோக நெறிகள் தான் ஆசையை ஒழிப்பதற்கான ஒரு வழின்னு ஒன்பதாவது பாட்டுல சொல்லிடுறாரு. இப்ப அந்த யோக நெறிகளை பழகிறதால என்ன அவனுக்குள்ள என்ன நடக்குதுன்னு சொல்றாரு பத்தாவது பாட்டுல. சாய சரக்கெடுத்து ஜாதிலிங்கம் தான் சேர்த்து மாய பொடியினிலே வாளுழுக்க நெய்யூட்டி பொட்டென்றும் பொட்டுமிட்டான் புருவத்தடுநிடையே இட்ட மருந்தாலே என் கண்ணம்மா இவ்வேஷமானேண்டி. சாய சரக்கெடுத்து ஜாதிலிங்கம் தான் சேர்த்து, இந்த முதல் வரியே சாயம் எடுத்த சரக்கு, பலகாலம் பழகி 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 நம் ஞானிகளால் கண்டறிக்கப்பட்ட சாயம் எடுத்த சரக்கு இந்த யோக நெறிகள். ஜாதிலிங்கம் தான் சேர்த்துனா யோக நெறிகள் இருக்கக்கூடிய வகைகள். அதாவது யோகாசனம் என்பது, அதாவது யோக நெறிகள் என்பது யோகாசனம், பிராணாயாமம், தியானம், சமாதி நான்கு படிகள் உடையது. அதுல வந்து யோகாசனம் என்பது எழுபத்தி ரெண்டு ஆசனங்களும் நூத்தி ஐம்பது கிளை ஆசனங்களும் இருநூத்தி முப்பத்தி ரெண்டு ஆசனங்களும் உண்டு. அப்ப இதனுடைய வகைகளை சொல்றார். சாயமேறிய சரக்கு பலகாலம் பழகி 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 பார்த்த யோக நெறிகள் சாய சரக்கெடுத்து ஜாதிலிங்கம் தான் சேர்த்து மாய பொடியினிலே வாளுழுக்க நெய்யூட்டி. அது என்ன மாயப்பொடி? மனித உடம்ப சொல்றார். எவ்வளோ காலம் எவ்வளோ சுகபோகங்களோடும் எவ்வளோ பெரிய செல்வந்தனாகவும் எல்லா உறவுகளோடும் சுற்றங்களோடும் விழுந்தாலும் ஒரு நாள் சுடுகாட்டுக்கு போய் இது சாம்பலாக போகுது. சாம்பலாகக்கூடிய இந்த வாழ்க்கை, இந்த வாழ்க்கை ஒரு மாயம், கடைசியாக அது ஒரு சாம்பலாக போகுது. அதனால இது மாயப்பொடி. மாயப்பொடியினிலே வாளுழுக்க நெய்யூட்டி இந்த உடம்பு. அப்ப இந்த மாயப்பொடியான உடம்பு நல்லா உறுதியா இருக்கணும்னா அதுக்கு என்ன பண்றாங்க? வால் உழக்க நெய்யூட்டி. முதல் வரியில வந்து யோகா யோகாசனங்களை பத்தி சொல்றாரு. ரெண்டாவது நெறியில ரெண்டாவது வரியில மாயப்பொடின்னு இந்த உடம்பை சொல்லி, இந்த மாயப்பொடியான உடம்பு நல்லா இருக்கணும்னா வால் உழக்க நெய் ஊட்டி. உழக்கு அப்படின்னா ஞானிகளுடைய பாஷையில மூக்குன்னு ஒரு அர்த்தம் உண்டு. வால் உழுக்க நெய் ஊட்டி, நெய்யன்னா நெய்யன்றா அந்த காற்று, மூக்கு வழியா நாம் சில செய்யக்கூடிய அந்த காற்று, மூக்கு வழியா செய்யக்கூடிய காற்று என்ன? பிராணாயாமத்தை சொல்றார். மாயப்பொடியினிலே வாளுழுக்க நெய்யூற்றி பொட்டென்றும் பொட்டுமிட்டான் புருவத்தடினிடையே இட்ட மருந்தாலே என் கண்ணம்மா இவ்வேஷம் மானேண்டி. அப்போ இந்த மாயப்பொடியான இந்த உடம்பு நல்லா இருக்கணும்னா வாளுழுக்க நெய்யூட்டியான இந்த பிராணாயாமம். பிராணாயாமம் என்பது பல காலம் நம் யோக நெறிகளை பழகி, அடிப்படை மூச்சு பயிற்சிகளை பழகி, நம்மளுடைய சுவாசம், நம்மளோட நுரையீரல், இது எல்லாத்தையும் வளப்படுத்தி குருவினோட கிருபையோடு நாம் கற்கக்கூடிய ஒரு கற்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கலை.
ஏன்னா மூச்சு பயிற்சி வேற, பிராணாயாமம் வேற. இது என்னோட பதிவுகள் எல்லாத்துலேயும் நான் பதிவு பண்ணினே வரேன். ஏன்னா சாதாரணமாக பேசும்போது நான் பிராணாயாமம் பண்ணுறேன் பிராணாயாமம் பண்ணுறேன், அதெல்லாம் பிராணாயாமம். பிராணாயாமம் என்னது, அதுக்கு ஒரு அடிப்படை பயிற்சிகள், இது மூச்சு பயிற்சிகள் இருக்குது. அதை முடிச்சுட்டு பன்னெண்டு வகையான பிராணாயாமம் இருக்குது. இந்த பன்னெண்டு வகையான பிராணாயாமத்தை எடுத்துங்க ஒரு மனிதன் தன் வாழ்நாளில் பண்ணும்பொழுது அந்த இடைகளை பிங்களை ரெண்டு நாசி வழியாக நாம் செய்யக்கூடிய ரேசகம், கும்பகம், பூரகம், வெளிக்கும்பகம், இது எல்லாம் மாற்றி மாற்றி கதிகளில் செய்யும் போது என்ன ஆகுதுன்னா, வாழொழுக்க நெய்யூட்டி பொட்டென்றும் பொட்டுமிட்டான் புருவ தடிடவே. இந்த இடை பிங்களை இரண்டு வழியாக சுவாசங்கள் ஓடும்போது நம் மூலாதாரம் என்ற அந்த இடத்துல இருக்கக்கூடிய அற்புத சக்தி குண்டலி சக்தியினுடைய எழுச்சியால் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மரிபூடகம், அநாதகம், விசுத்தம், ஆஞ்சை. ஆஞ்சையில அந்த குண்டலி சக்தியினுடைய இயக்கத்தால் அங்க என்ன ஆகுது, பொட்டென்றும் பொட்டுமிட்டான் புருவத் நடுநிடவே. இந்த இந்த ஆஞ்சை அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்த தான் புருவ மத்திய தான், இதுதான் மூன்றாவது கண். புருவ மத்திய தான். இது வந்து தெய்வீகம், தெய்வீக அம்சம் பொருந்திய விஷயங்கள் எல்லாம் இருக்கக்கூடிய இடம் இதுதான் நம்ம ஞானிகள் சொல்றாங்க. இதை தான் அவர் வந்து அழுகணி சித்தர் பொட்டென்றும் பொட்டுமிட்டான் புருவத் நடுநிடையே இட்ட மருந்தாலே என் கண்ணம்மா இவ்வேஷ ஆனேண்டின்றார். அப்போ இந்த குண்டலி சக்தி மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய குண்டல சக்தி எழுச்சி பெறணும்னா அதுக்கு ஒரே வழி பிராணாயாமம் தான். சரி, அது மூலாதாரத்துல தான் இந்த குண்டலி சக்தி இருக்குது அப்படின்றத யாராவது சொல்றாங்கன்னா திருமூலர் அழகா சொல்றாரு. நம்ம ஞானிகள் வந்து உடம்பை பிரிச்சு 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 உள்ள பார்த்த மாதிரி யாரும் உலகத்துல எந்த ஒரு நாட்டிலையும் யாரும் சொன்னதில்லை. அது ஒரு உடற்கூற்று ஞானம். ஒரு அழுகணி சித்தர் பாடலாகட்டும், தவஞானி திருமூலர் பாட்டெல்லாம் பின்னாடி பார்க்க போறோம். என்னம்மா உடம்புக்குள்ள இருக்கிற ஒரு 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 நுட்பத்தையும் எங்க மனிதனுக்குள்ள இருக்கிற இந்த மூலாதாரன்ற ஒரு இடத்துல அந்த குண்டலின்ற சக்தி இங்கதான் இருக்குதுன்றத அவர் அவர் பாடல் எடுத்து கொடுக்குறாரு பாருங்க. அது ஒரு அற்புதம், உடற்கூற்று ஞானம். எருவிடும் வாசலுக்கு இருவிரல் மேலே, அத மூலாதாரத்துல குண்டலி சக்தி இருக்கிறத ஒரு பாடல சொல்றாரு. எருவிடும் வாசலுக்கு இருவிரல் மேலே, கருவிடும் வாசலுக்கு இருவிரல் கீழே, உருவிடும் ஜோதியை உள்க வல்லாருக்கு கருவிடும் ஜோதி கலந்து நின்றானே. எருவிடும் வாசல்னா ஆசனவாய், கருவிடும் வாசல்னா கருவாய். இது ரெண்டு விரல். எருவிடும் வாசல் ஆசனவாய்க்கு ரெண்டு விரல் மேலே, கருவிடும் வாசல் கருவாய்க்கு ரெண்டு விரல் கீழே. என்ன என்ன இருக்குதாங்க? உருவிடும் ஜோதியை உள்க வல்லாருக்கு கருவிடும் ஜோதி கலந்து நின்றானே. அங்கதான் அந்த குண்டலி சக்தி அந்த இடத்த சொல்றாரு பாரு. இங்க இருக்கக்கூடிய அந்த குண்டலி சக்தி எழுச்சி பெறணும் அப்படின்னா அதுக்கு ஒரே வழி பிராணாயாமம் தான். அதை தான் அழுகணி சித்தர் இந்த மாய பொடிய வாளொழுக்க நெய்யூட்டி பொட்டென்றும் பொட்டுமென்றான் புருவத்தடிடைய இட்ட மருந்தாலே இவ்வேஷ மானேண்டி. இது மருந்து சில நோய்கள் வருது, ஒரு மருந்து சாப்பிட்றோம். வயிற்று வலியா ஒரு மருந்து, தலைவலியா ஒரு மருந்து. ஆனால் இந்த யோக நெறிகள் என்ற அந்த அற்புத மருந்து மனிதனுடைய உடம்பு, உயிர், மனம், ஆன்மா இது நான்கையும் மேம்படுத்தக்கூடிய ஒரு அற்புத மருந்து. இது என்ன ஆகுது, இந்த யோக நெறிகளை நாம் பழகும்போது யோகாசனங்கள் நான் சொன்ன மாதிரியா சாய சரக்கெடுத்த விஷயம், ஜாதி லிங்கம், அதில் அவ்வளோ வகைகள் இருக்குது. இவ்வளோ ஆசனங்கள் நம்ம ஆசனங்களை பழகும்போது மனிதனுடைய உடம்பு இயக்கம், நரம்பு இயக்கம், தசை இயக்கம், மூச்சு இயக்கம், நம்ம உடம்புக்கூடிய சுரக்கக்கூடிய அந்த கிளாண்ட் சுரக்கக்கூடிய ஹார்மோன்கள், இது எல்லாத்தையும் சீராக வச்சு நம்ம உடம்புல இருக்கிற ரத்த ஓட்டம், நம்ம உடம்புல இருக்கிற உடல் மின்சாரம், உடல் காந்தம், இது எல்லாத்தையும் மேன்மைப்படுத்தி இது நல்லா, இது எல்லாமே இந்த உடம்பினோட இயக்கம் மனிதனுக்கு நல்லாயிட்டாலே இயல்பாகவே மனசு நல்லாயிடும். மனசு நல்லாயிடுச்சுன்னா அதுக்கு மேலே வாழ்க்கையில் என்ன வேணும்? அதால் தான் பொட்டென்றும் பொட்டும் விட்டான் புருவ தடிடையே இட்ட மருந்தாலே என் கண்ணம்மா, இந்த மருந்து யோகம் என்னக்கூடிய இந்த மருந்தாலே, பிராணாயாமம் என்னக்கூடிய இந்த மருந்தாலே இவ்வேஷம் ஆனேன் என்றார். எவ்வளோ பெரிய ஒரு சூட்சமத்தை, எவ்வளோ பெரிய ஒரு விஷயத்த இவர் என்னமா பாருங்க, காட்டு யானை என்றாரு. நம்ம மேலோட்டமா படிச்சா ஏதாவது நமக்கு விளங்கிக்க முடியுமா? காட்டு யானை மேலே மேலேறி சவாரி பண்ண நாட்டார்கள் என்னை பார்த்து நகைத்தார்கள். இது நகமை நகைக்கும் போதும் நான் வைராக்கியமாக அதை சவாரி செய்து கண்குளிர பார்த்தேன்னு ஒரு பாட்டுல சொல்றாரு. இன்னொரு பாட்டுல அந்த யோக நெறிகளோட வகைகளை சொல்றார். ஆஹ் சாய சரக்கெடுத்து ஜாதிலிங்கம் தான் சேர்த்து மாய பொடியினிலே வால் ஒழுக்க நெய் ஊட்டின் பிராணாயமத்தை சொல்றார். இந்த பிராணாயாமத்தை பண்ணும்போது என்ன ஆகும்? பொட்டென்றும் பொட்டுமிட்டான். குருதேவரனுடைய கொடுத்த இந்த பிராணாயாமத்தை நான் பழகி பழகி எனக்குள்ள இருக்கிற குண்டலி சக்தியின் எழுச்சியால் என்னோட மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரம், அநாதகம், விசுத்தம், ஆஞ்சை. இந்த ஆஞ்சை என்ற பகுதியில நான்கு நரம்புகள் இருக்குது. சித்ரணி, தந்திரணி, வஜ்ரணி, அபருணி. இந்த நான்கு நரம்புகள் ஒன்று சேரும் பொழுது சில அமிர்த சுரபிகள் சுரக்கும். அந்த அமிர்த சுரபிகள் வாழ்நாள் முழுவதும் அவனை இளமையா வைத்திருக்கணும்னு நம்மள சித்தர்களுடைய மரபு, சித்தர்களுடைய பாடம். இதை தான் பொட்டென்றும் பொட்டுமிட்டான். இது இந்த புருவ மத்தி, இதுக்கு நடுவில் நேராக பார்த்தா பினியல் கிளாண்ட் நடுவில் இருக்குது. அது வந்து மூன்றாவது கண். தெய்வம், தெய்வம் நம்ம மனிதனுக்குள்ளே அந்த தெய்வம் சித்தம் என்ற பகுதி வாழ்ந்து கொண்டு இருக்கிற இடம் நம்ம ஞானிகள் சொல்றாங்க. உற்று பார்த்து ஒளி தரும் ஆனந்தம் அதை நெற்றிக்கு மேலே நிலைத்திருப்பது எக்காலம்ன்றாங்க. அப்போ இது எல்லாம் இருக்கக்கூடிய இடம் நம்ம உடம்புக்குள்ளே இருக்குது. அப்போ இதை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான கலை பிராணாயாமம். யோகம் என்பது ஒரு ஒழுங்குமுறைப்படுத்தப்பட்ட கட்டுக்கோப்பான பாடம். என்னோட ஸ்ரீகுரு ஞானதீபம்ன்ற அந்த சேனல்ல ஒரு ஒரு பதிவிலும் நான் அதான் சொல்லின்னு வருவேன். ஒரு ஒழுங்குமுறைப்படுத்தப்பட்ட கட்டுக்கோப்பான பாடம். அந்த ஒழுங்குமுறைப்படுத்தப்பட்ட கட்டுக்கோப்பான ஒரு பாடத்தை நாம் ஒழுங்கா சரியா அதை கத்துக்கின்னு பழகின்னு வரும்பொழுது மனிதனுக்கு அது கொடுக்கக்கூடிய மேன்மை, அது ஒரு அனுபவபூர்வமான ஒரு பாடம். அதுதான் அழுகணி சித்தர் வந்து இங்க யோகநெறிகள் என்பது நிலைநிறுத்துறார் ஒன்பதாவது பாட்டிலையும் பத்தாவது பாட்டிலையும். ஏன்னா இதுதான் மனிதனை வந்து ஆசையை ஒழிப்பதற்கான ஒரு வழி.
என்ன ஆகுது? பிராணாயாமம் பண்ணும்போது பிராணாயாமம் பிராணாயாமத்தோட பயன்கள் என்னன்னு சொல்லிட்டு ஒரு மணி நேரம் தனியாக ஒரு பதிவு போட்டிருக்கேன். அது என்ன ஆகுது? நம்ம காற்று இழுக்கிறதா நம்ம நினைக்கிறோம். அந்த காற்று போய் இட இடப்பக்கமாகவும் வலது பக்கமாகவும் போய் செய்யக்கூடிய காற்று, மாற்றி மாற்றி செய்யக்கூடிய கதியில செய்யக்கூடிய காற்று நம்ம ரத்தத்தை தூய்மைப்படுத்துது. அடிப்படை இதுதான். நுரையீரலை வளப்படுத்துறது, நுரையீரலை முழுமையாக நம்ம பயன்படுத்திக்கிறது, முழுமையாக பயன்படுத்திக்கிற நுரையீரலை சுத்தப்பட்ட காற்று நம் ரத்தத்தை தூய்மைப்படுத்துவது. இந்த தூய்மையான ரத்தம் நம் மூளைக்கு போகும்போது மனிதனுடைய எண்ணங்கள் சீரமையும். அது சீரமையும் போது என்ன ஆகும்? ஆரம்பத்துல சொன்ன மாதிரி ஆசை என்பது பற்றுக்கு காரணமாகுது, பேராசை என்பது துன்பத்துக்கு காரணமாகுது. இந்த பேராசை என்ற எண்ணமே மனிதனுக்கு வரப்போறதில்லை. என்னைக்கு மனிதனுக்குள்ள இருக்கிற அமைதியை அவன் அமைதி என்ற அந்த கதவை அவன் திறந்துட்டானோ வெளி விஷயங்கள் எதுவுமே அவனை பாதிக்கிறது இல்லை. அப்படி வெளி விஷயங்கள் எதுவும் அவனை பாதிக்காம இருந்து உள்புறமாக அவன் போய் உள்முகமாக ஒரு அமைதியை கா பார்ப்பதற்கும் அந்த அமைதியில் அவன் நிலைத்திருப்பதற்கும் எது காரணமாக இருக்குன்னா யோகம்தான் காரணம். அந்த யோகத்தை தான் யோகாசனோ பிராணாயமோ தானோ தியானோ சமாதி நான்கு படிகளாக நம்ம ஞானிகள் பிரிச்சிருக்கிறாங்க. அதை தான் அழுகணி சித்தர் இந்த பாடலில் சொல்றார். மேலும் இந்த யோக நெறிகளோட பயன்களை என்ன, இதை பழகிறதால மனிதன் அடையக்கூடிய மேன்மை என்ன, அடுத்த பாடல்களை என்ன சொல்ல வராருன்னு பார்க்கலாம். ஸ்ரீகுரு ஞானதீபன்ற அந்த சேனலோட இணைந்தே இருங்க. பிரம்ம வித்தையான யோக நெறிகளை பழகி மனிதனிடமிருந்து அஞ்ஞானம் விலகட்டும், விஞ்ஞானம் மலரட்டும், அன்பு தழைக்கட்டும், பூலோகம் சொர்க்கமாகட்டும். ஸ்ரீ குருவே நம, ஸ்ரீ குருவே நம, ஸ்ரீ குருவே நம.